SI தேர்வு பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் 45 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், வரலாற்றின் தந்தை. வரலாற்றின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option A Herodotus. Next second question, மனிதனின் அறிவியல் பெயர். மனிதனின் அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா option A Homo sapiens. Third question, பொறுத்துக. மனிதர்கள் அவங்க எங்கே வாழ்ந்தாங்க, அதை அப்படியே சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். பொறுத்துக பொறுத்த வரைக்கும் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுற இடமும் அதுதான், கொஞ்சம் குழப்பக்கூடிய இடமும் அதுதான். ஒன்று மிஸ்டேக் ஆனாலும் தப்பாயிரும். ஸோ கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும். Australopithecus, Homo erectus, Cro Magnons, Homo sapiens அவங்களோட வாழ்விடங்கள் கொடுத்துருக்காங்க. ஆப்பிரிக்கா, பிரான்ஸ், ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, கிழக்கு ஆப்பிரிக்கா. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆஸ்ட்ரோபிதிகஸ்க்கு கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ எரெக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, குரோமாகன்ஸ் பிரான்ஸ், ஹோமோசெஃபியன்ஸ் ஆப்பிரிக்கா. அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஷின், தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கக்கூடிய பழக்கம் இன்றளவும் உள்ள மாவட்டம். தீப்பெட்டியே இல்லாமல் நெருப்பை உருவாக்கக்கூடிய மாவட்டம் இன்றளவும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த மாவட்டம் அப்படின்னா option A Nilgiri. Fifth question, மனிதனின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு. மனிதனின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி சக்கரம். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஷின், பொறுத்துக்க. தமிழ்நாட்டில் தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் உள்ள இடங்களை சரியாக பொறுத்து சொல்கிறாங்க. கீழ்வலை, குமுதிப்பதி மாவடைப்பு, பொறிவரை, உசிலம்பட்டி, மதுரை, கரிக்கியூர், நீலகிரி, விழுப்புரம், கோவை. கீழ்வலை எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் 3, அதாவது விழுப்புரம். கீழ்வலை எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா அது விழுப்புரம். குமுதிப்பதி மாவடைப்பு அப்படிங்கிறது கோவை. பொறிவரை அப்படிங்கிறது கரிக்கியூர், நீலகிரியில் இருக்குது. உசிலம்பட்டி மதுரை. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 2 1.
செவன்த் கொஷின், பரிணாமத்தின் வழிமுறை. பரிணாமத்தோட வழிமுறை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி படிப்படியானது. நெக்ஸ்ட் எய்த் கொஷின், தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? தான்சானியா அப்படிங்கிறது எந்த கண்டத்தில் உள்ளது அப்படின்னா option B Africa. Ninth question, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகிலே மிக தொன்மையான அதாவது பழமையான நாகரிகம் எது அப்படின்னா option D Mesopotamia. 10th question, இந்திய தொல்லியல் துறையின் தந்தை. இந்திய தொல்லியல் துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option C Alexander Cunningham. 11th question, இந்திய தொல்லியல் துறை அதாவது ASI தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு தொடங்கினாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1861. 12th question, இந்திய தொல்லியல் துறை தலைமையகம் அமைந்துள்ள இடம். ASI அதாவது இந்திய தொல்லியல் துறை தலைமையகம், அதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. 13, ஹரப்பா என்பதன் பொருள். ஹரப்பா என்பதன் பொருள் ஆப்ஷன் டி புதையுண்ட நகரம். 14, பஞ்சாபில் ரயில் பாதை லாகூர்லேருந்து கராச்சி வரை அமைக்கப்பட்ட ஆண்டு. பஞ்சாப்ல ரயில் பாதை அமைக்கப்பட்டாங்க, எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ கிபி 1856. 15, சிந்துவெளி நாகரீகம் அகழாய்வு தொடங்கிய ஆண்டு. அதாவது ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ உள்ளிட்ட சிந்துவெளி நாகரிகம் அகழாய்வு தொடங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா ஆப்ஷன் பி 1920. 16, சிந்துவெளி நாகரிகம் பற்றிய அகழாய்வு முடிவு வெளியிடப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் பற்றிய அகழாய்வு முடிவு வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆப்ஷன் பி 1922. 17, சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது எங்கு காணப்பட்டது? Option A Harappa. 18, Harappa நாகரிகத்தின் காலம். ஹரப்பா நாகரிகத்தின் காலம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ செம்பு காலம். செம்பு காலத்தை தான் ஹரப்பா நாகரிகத்தோட காலம்னு சொல்லுவாங்க. அடுத்து 19, ஹரப்பா நாகரிகம் ஒரு ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி நகர நாகரிகம். 20, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடி அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா ஆப்ஷன் டி மெஹர்கர்.
21, சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் எங்கு அமைந்திருந்தது? சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் எங்கு அமைந்திருந்தது அப்படின்னா option C Mohenjodaro. Next 22, Rakhigarhi M மாநிலத்தில் அமைந்துள்ளது? ராகி கட்கி அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆப்ஷன் சி ஹரியானா. 23, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். தானிய களஞ்சியம் எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ராகிகர்கி. 24, சிந்துவெளி நாகரிகத்தில் மிக பெரும் பொது கட்டடமான கூட்ட அரங்கு எங்கு அமைந்திருந்தது? அந்த பொது அரங்குக்கு உண்டான கூட்ட அரங்கு எங்கு அமைந்திருந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி மொஹஞ்சதாரோ. 25, சிந்துவ சமவெளி காலத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம், அதாவது செயற்கை துறைமுகம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி காலத்தில் கப்பல் கட்டக்கூடிய இடம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு காணப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் டி லோத்தல். 26, லோத்தல் எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? லோத்தல் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருந்ததுன்னா ஆப்ஷன் பி குஜராத். 27, லோத்தல், அதாவது அந்த லோத்தல் அப்படிங்கிற துறைமுகம் எந்த நதியோட துணையாற்றின் கரையில் அமைந்திருந்தது? லோத்தல் துறைமுகம் எந்த நதியோட துணையாற்றின் கரையில் அமைந்திருந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி சபர்மதி. 28, அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் சிலை எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ. 29, லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலால் ஆன அளவுகோல் எது வரையிலான அளவீடுகளை கொண்டிருந்தது? அங்கே கண்டுபிடிச்ச அளவுகோல் எந்த அளவுக்கு எந்த அளவீடுகளை குறிச்சது அப்படின்னா ஆப்ஷன் சி 1704 மில்லி மீட்டர். 30, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம். மனிதன் கண்டுபிடிச்ச முதல் உலோகமும் அவன் பயன்படுத்திய உலோகமும் எது அப்படின்னா ஆப்ஷன் டி செம்பு. 31, நடன மாது என்ற வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். நடனமாது என்ற வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம் ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ. 32, சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? அவங்களுக்கு எந்த விலங்கு தெரியாது அப்படின்னா ஆப்ஷன் டி குதிரை.
33, சிந்து சமவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை? எந்த உலோகத்தை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா ஆப்ஷன் பி இரும்பு. 34, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? எழுத்து வடிவம் அப்படிங்கிறது முதன் முதல்ல யார் உருவாக்குனாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி சுமேரியர்கள். 35, மொஹஞ்சதாரோ எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோ உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 1980. 36, பழங்கால பொருட்களின் வயதை அறிய பயன்படக்கூடிய ஐசோடோப்பு எது? பழங்கால பொருட்கள் எத்தனை வயதானது அப்படிங்கிற கண்டுபிடிக்கக்கூடிய ஐசோடோப் எது அப்படின்னா ஆப்ஷன் பி கார்பன் 14. 37, ஹிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? ஹிசே பிரமிடு அப்படிங்கிறது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ குக்பு மன்னன். நெக்ஸ்ட் பொறுத்துக, மேட்ச் பண்ணணும் கரெக்டாக. மொஹஞ்சதாரோ வெண்கலம், கோட்டை, கார்னிலியன். மேடான பகுதி, சிவப்பு மணிக்கல், உலோகக்கலவை, இறந்தோர் மேடு. மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது இறந்தோர் மேடு, வெண்கலம் உலோகக்கலவை, கோட்டை மேடான பகுதி, கார்னிலியன் சிவப்பு மணிக்கல். அப்போ சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி 4 3 1 2. நெக்ஸ்ட் 39, கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர். கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது அப்படின்னா ஆப்ஷன் டி பூம்புகார். 40, பூம்புகார் துறைமுகம் எக்கடற்கரையில் அமைந்துள்ளது? பூம்புகார் துறைமுகம் அப்படிங்கிறது எந்த கடற்கரையில் அமைந்திருந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்திருந்தது. 41, சங்ககால சோழ அரசின் துறைமுகம். சங்ககால சோழ அரசோட துறைமுகம் எது அப்படின்னா ஆப்ஷன் டி பூம்புகார். 42, பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகம் குறித்து கூறக்கூடிய சங்ககால சான்றுகளில் தவறானது எது? சங்ககால நூல்கள் எது அப்படின்னா எட்டுத்தொகை பத்துப்பாட்டு. இதில் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் கொடுத்துருக்காங்க. பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாம் எட்டுத்தொகை பத்துப்பாட்டில் வரக்கூடிய சங்ககால நூல்கள். திருக்குறள் அப்படிங்கிறது தான் இதில் தவறான விடை. அதாவது பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகம் குறித்து கூறக்கூடிய சங்ககால சான்றுகளை தவறானது திருக்குறள்.
நெக்ஸ்ட்டு, இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுவது. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஒன்று பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி கொடுத்துருக்காங்க. இதில் சரி, இரட்டை காப்பியம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அதாவது கோவலன், கண்ணகி, மாதவி இவங்களை பற்றி படிக்கக்கூடியது சிலப்பதிகாரம். அந்த கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண் மணிமேகலை, அவங்கள பற்றி படிக்கக்கூடியது தான் மணிமேகலை. அதோட கதை தொடர்ச்சியாக இது இருக்கிறதுனால தான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி 2, 3 சரி. 44, கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆவார். அவர் அதில் மாநாய்க்கன் அப்படிங்கிறது எதை குறிக்குது, அதோட பொருள் என்ன அப்படின்னா பெருங்கடல் வணிகன். அதாவது ஆப்ஷன் பி பெருங்கடல் வணிகன். 45, கோவலனின் தந்தை மாசாத்துவான் ஆவார். அதில் மாசாத்துவான் என்பதோட பொருள், மாநாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகன், இதில் மாசாத்துவான் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா பெருவணிகன். ஆப்ஷன் ஏ பெருவணிகன். மாநாய்க்கன் அப்படிங்கிறது பெருங்கடல் வணிகன், மாசாத்துவான் அப்படிங்கிறது பெரும் வணிகன்.